காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் தண்டரை வடகாலனி பகுதியில் கஞ்சா செடி பயிரிட்டு வளர்த்து வந்த மூன்று வாலிபர்கள் கைது. தமிழக அரசு உத்தரவுப்படி சட்டத்திற்கு புறம்பாக போதைப் பொருட்கள் விற்பனையை ஒழித்திடும் நோக்கில் போலீசார் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையில் கஞ்சா செடிகளை பயிரிட்டு வளர்த்து வந்த மூன்று வாலிபர்கள் கைது நடவடிக்கை அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உத்திரமேரூர் ஒன்றியம் தண்டரை வடகாலனி பகுதியில் கஞ்சா செடி பயிரிட்டு வளர்ப்பதாக பெருநகர் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் தண்டரை வடகாலனி பகுதிகளில் பெருநகர் தனிப்படை போலீசார் நேற்று தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்பகுதியில் சுபாஷ் என்பவர் வீட்டின் பின்புறம் செழிப்பாக வளர்ந்த நிலையில் கஞ்சா செடிகளை கைப்பற்றினர். இதன் எடை சுமார் ஒன்றரை கிலோகிராம் எடையுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கஞ்சா செடிகளை பறிமுதல் செய்த போலீசார் கஞ்சா செடிகளை பயிரிட்டு வளர்த்ததாக அதே பகுதியைச் சேர்ந்த சுபாஷ், அகிம் குமார், உத்திரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட நல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த புவன் ரோஹித் ஆகிய மூன்று நபர்களையும் கைது செய்து அவர்களிடம் இருந்த இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். சுமார் இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க மூன்று வாலிபர்கள் மீதும் கஞ்சா வழக்கு பதிவு செய்து புழல் சிறையில் அடைத்தனர். மேலும் இதுகுறித்து அப்பகுதிகளில் பெருநகர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.